Hello guys, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பார்க்கக்கூடிய கார்ட்டூன் அனிமேஷன் மூவி பத்தி தாங்க பார்க்க போறோம். இந்த மூவிஸ்லாம் நீங்க பார்க்கும்போது உங்களோட சின்ன வயசு ஞாபகம்லாம் கண் முன்னாடி வந்து போகும். இன்னும் ஒரு சிலருக்கு சொன்ன போனா நீங்க அந்த சின்ன வயசு குழந்தையாவே மாறி இந்த மூவி பார்க்க ஆரம்பிச்சிருங்க. அவ்வளவு சூப்பரான கார்ட்டூன் மூவிஸை பத்தி இன்னைக்கு வீடியோக்குள்ள பார்க்க போறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தி பாஸ் பேபி 2017ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட இந்த படம் முழுக்க முழுக்க குழந்தையின் பாச போராட்டத்தை மையப்படுத்தி நகைச்சுவை உணர்வோடு எடுக்கப்பட்ட அட்டகாசமான அனிமேஷன் படமாகும். தி பாஸ் பேபி என்ற பெயரில் வெளியான நாவலை மையப்படுத்தி இந்த படம் எடுக்கப்பட்டுள்ளதுங்க. டாம் மெக்ரத் இந்த படத்தினை இயக்கியுள்ளார். அப்பா, அம்மா மற்றும் 7 வயது மகன் இருக்கும் ஒரு வீட்டில் எங்கிருந்தோ வரும் ஒரு குழந்தை தனது அப்பாவும் அம்மாவும் கொடுக்கும் பாசத்தால் ஏற்பட்ட ஏக்கமும் கோபமும் 7 வயது மகனை என்ன செய்கிறது என்பதுதான் இந்த படத்தோட கதைங்க. இந்த படம் பாத்தீங்கன்னா நெட்ஃபிளிக்ஸ் OTT தளத்தில் உள்ளதுங்க.
டைட் ஆயிடுச்சு, எனக்கு ரொம்ப பசிக்குது. இந்தா நொறுக்கு தீனி ஏதாவது வாங்கிட்டு வா. உனக்கு ஏதாவது வேணும்னா கூட வாங்கிக்கோ.
லியோ 2023ஆம் ஆண்டு வெளியான அனிமேஷன் மற்றும் அட்வென்ச்சர் படமாகும். இந்த படத்தை பார்த்தீங்கன்னா மைய கதாபாத்திரமா லியோ என்ற பள்ளி வகையை சார்ந்த ஓனான் உள்ளது. இந்த படம் முழுக்க முழுக்க குழந்தைகள் மட்டும் இல்லாமல் பெரியவர்களும் பார்க்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த படத்தில் மாடர்ன் பேரண்ட்ஸை பத்தி பல்வேறு காட்சிகள் மூலம் சொல்லப்பட்டு இருப்பதால் குடும்பத்தோடு இந்த படத்தை பார்த்து மகிழலாம். 70 வயதை கடந்த லியோ தனது வாழ்க்கையின் பெரும்பகுதியை வகுப்பறையிலேயே கழித்து விட்டதால் வெளி உலகை சுற்றி பார்க்க வருகின்றது. அப்போது நடப்பதை கற்பனையாக படமாக்கப்பட்டுள்ளது. இந்த படம் பார்த்தீங்கன்னா நெட்ஃபிளிக்ஸ் OTT தளத்தில் உள்ளது.
நீ பேசுன எனக்கு தெரியும். மாம், நீ பேசுன
மினியன்ஸ் இந்த படம் என்டர்டெயின்மெண்ட்டுக்காக எடுக்கப்பட்ட படம் என்றாலும் மினியன்ஸ் படத்தில் உலகத்தின் பரிமாண வளர்ச்சியை படத்தின் தொடக்க காட்சிகளில் சிறப்பாக காட்டியிருப்பார்கள். மினியன்ஸ் இந்த உலகத்தில் தோன்றிய பின்னர் தன்னை விட பலமான ஒருவரை தனது பாஸாக தேர்வு செய்து தனது பாஸுக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்பதை நோக்கமாக கொண்டு செயல்படுவார்கள். இதனால் மினியன்ஸ் முதலில் டைனோசரை தனது பாஸாக தேர்வு செய்யும், அதன் பின்னர் மனிதனை தனது பாஸாக தேர்வு செய்து கொள்வார்கள். இதனால் அவர்கள் எதிர்கொள்வதை மிகவும் நகைச்சுவை படமாக இந்த படத்தில் காட்டியிருப்பார்கள். இந்த படத்தின் அனிமேஷன் காட்சிகள் உலகம் முழுவதும் பாராட்டை பெற்றது. இந்த படம் பார்த்தீங்கன்னா நெட்ஃபிளிக்ஸ் OTT தளத்தில் உள்ளது. த சி பீஸ்ட் 2022ஆம் ஆண்டு வெளியான முழுக்க முழுக்க ஃபேண்டசி அட்வென்ச்சர் மற்றும் comedy நிறைந்த அனிமேஷன் திரைப்படமாகும். படத்தின் கதாநாயகன் ஒரு வேட்டைக்காரன். அவன் கடலில் உள்ள ஒரு பெரிய மிருகத்தை கொல்ல தனது கப்பலில் வருகிறார். அந்த கப்பலுக்குள் வேட்டைக்காரனுக்கே தெரியாமல் அருகில் உள்ள கிராமத்திலிருந்து ஒரு குழந்தை வந்து விடுகிறது. இவர்கள் இருவரும் இணைந்து கடலில் உள்ள பெரிய மிருகத்தை எப்படி கொல்கின்றன என்பது இந்த படத்தோட கதை. இந்த படம் பார்த்தீங்கன்னா நெட்ஃபிளிக்ஸ் OTT தளத்தில் உள்ளது.
ஓரியன் அண்ட் டார்க். பூனை, பூச்சி, நாய் உள்ளிட்ட விலங்குகள் எதை பார்த்தாலுமே பயப்படக்கூடிய சிறுவன் தான் ஓரியன். முனி படத்தில் வரும் ராகவா லாரன்ஸ் மாதிரி இருட்டை பார்த்தாலும் பயம் என்கிறான். இவனது பயத்தை போக்க இரவின் உருவமாக இருக்கக்கூடிய டார்க் உதவி செய்கிறது. இந்த கதையை காமெடியாகவும் அட்வென்ச்சராகவும் எடுத்திருப்பார்கள். இந்த படம் பார்த்தீங்கன்னா நெட்ஃபிளிக்ஸ் OTT தளத்தில் உள்ளது.
நிறைய பேரா?
நாங்க செம ஃபன். உனக்கு எங்களை பிடிக்கும்.
கத்துறவனை நீ கூட்டிட்டு வந்திருக்கியா?
எல்லாத்தையும் பார்த்து பயப்படுறவன் தானே?
ஓகே கைஸ், இந்த 5 அனிமேஷன் படமும் உங்களை கண்டிப்பா உங்களோட குழந்தை பருவத்தை கண்முன் கொண்டாந்து நிறுத்துங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அற்புதமான சூப்பரான மூவிஸ் தாங்க இது 5 படமும். ஸோ இந்த படத்தை பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணாம உங்க ஃபேமிலியோட உட்காந்து பாருங்க. ஸோ இதே மாதிரி ஒரு நல்ல ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் படத்தோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.